குருவே சரணம். இந்த வளிமண்டலத்தில் ஏழு என்கிற எண்ணுக்கு ஒரு பெரிய சிறப்பு உண்டு. ஏழு சக்கரங்கள், ஏழு ஸ்வரங்கள், சப்த ரிஷிகள், சப்த மாதாக்கள், சப்த வாயுக்கள் அப்படின்னு வந்து நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த ஏழாம் எண் அப்படிங்கிற எண்ணுக்கு உரிய கிரகம் கேது. கேதுவுக்கு அதிபதி விநாயகர் அப்படின்னு ஒரு செயின் லிங்க் மாதிரி இது ஒன்றுக்குள்ள ஒன்று ஒன்றுக்குள்ள ஒன்றுன்னு போய்கிட்டே இருக்கும். அதில் வாரத்தில் ஏழு நாட்கள், அந்த ஏழு நாட்களுக்கும் ஒவ்வொரு அம்பிகையை தான் இந்த சப்த மாதாக்களை நம்ம வழிபடுறோம். ஞாயிறு அப்படின்னா அது சூரியனுக்கான நாள் அப்படிங்கிறது இருந்தாலும் சப்தமாதாக்களில் பிராமி, பிரம்மனின் மனைவி, ஞானத்திற்கு அதிபதியாக விளங்குபவளை அந்த கிழமையில் பிறந்தவர்கள் வணங்கும் பொழுது ஆயுள் ஆரோக்கியம் மேம்படும். திங்கட்கிழமை சந்திரனுக்கான நாள், சிவனின் மனைவியாக போற்றக்கூடிய மகேஸ்வரிக்கான நாள், அமைதியான வாழ்க்கைக்கு அருளுபவள் என்ற ஒரு சிறப்பை பெற்றவள். செவ்வாய்க்கிழமை அங்காரகன் அப்படின்னு சொல்லுவோம், செவ்வாய் கிரகத்துக்கான நாள், முருகனை வணங்குவதற்கு உகந்த நாள். இந்நாளில் சப்தமாதாக்களில் குமரனின் மனைவியாக கௌமாரி விளங்குகிறாள். அவளை வழிபடும் பொழுது குழந்தை செல்வம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தடையில்லாமல் ரொம்ப அருமையான ஒரு குழந்தைகள் கிடைப்பாங்க. புதன்கிழமை புதன் கிரகத்துக்கான நாள், பெருமாளை வழிபட உகந்த நாள். விஷ்ணுவின் மனைவியாக வைஷ்ணவி மாதா போற்றப்படுகிறார். இவர் செல்வத்திற்கு அதிபதி. புதன்கிழமையில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய அம்பாள் வைஷ்ணவி தேவி. வியாழக்கிழமை குரு பகவானுக்கான நாள். நாம் வணங்க வேண்டிய அம்பாள் வாராகி, வராகரின் மனைவியாக போற்றப்படுபவள். காவல் தெய்வமாக நம் வாழ்க்கையில் நமக்கு ஏற்படும் இன்னல்களை விரட்டுபவளாக நமக்கெல்லாம் அருள் புரிந்து கொண்டிருக்கிறாள். வெள்ளிக்கிழமை பிருகுவாரம், சுக்கிரனுக்கான நாள், மகாலட்சுமியை வழிபடுவதற்கான உகந்த நாள். இந்நாளில் சொர்க்கலோகத்தில் உள்ள அனைத்து விதமான செல்வங்களுக்கும் அதிபதி இந்திராணி. இந்திரனின் மனைவியாக போற்றப்படுபவள். அனைவரும் வாழ ஆசைப்படும் ஒரு வாழ்க்கை. சப்த மாதாக்கள்லேயே நம்மளை யாராவது நினைக்க மாட்டாங்களா, நினைச்ச மாத்திரத்தில் நம்ம அருள் கொடுத்துடலாமே அப்படின்னு வாரி வழங்க காத்து கொண்டிருப்பவள் இந்திராணி. ஒற்றுமை, அன்பு, அந்யோன்யம் இது அத்தனையும் அவளை வணங்குவதால் நமக்கு கிடைக்கும். இவங்களுடைய செல்வத்தை தான் குபேரனே பாதுகாக்கிறதா ஒரு புராணம் உண்டு. சனிக்கிழமை சாயானந்தன் சனீஸ்வரனுக்கான நாள். தவம் செய்ய, தியானம் செய்ய ஏற்ற நாள். சப்தமாதாக்களில் சாமுண்டி நம்முடைய பிறவியின் பாவங்களை நீக்கி நம்மை நல்வழிப்படுத்துபவளாக அனுக்கிரகம் செய்யப்படும் ஓர் அம்பிகை. இப்படி வாரத்தில் ஏழு நாள் ஏழு கிரகங்கள், ஏழு சக்தியின் ஸ்வரூபங்களை வணங்குவதால் வாழ்க்கையில் நமக்கு எல்லா விதமான இன்பங்களும் கிடைக்கும்.